அடுத்ததாக we round up.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொஷான் ரணசிங்க மௌபிம ஜனதா கட்சியில் இணைந்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
அவர் இன்று காலை கட்சியின் தலைவர் திலித் ஜயவீரவுடன் இணைந்து அரசியல் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். இதன்படி மௌபிம ஜனதா கட்சியின் தவிசாளர் பதவி ரொஷான் ரணசிங்கவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் சன்ன ஜெயசுமன கட்சியின் உப தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். கம்பஹா மாவட்டத்தை சேர்ந்த மிலன் ஜெயதிலக்கு மௌபிம ஜனதா கட்சியின் மாவட்ட அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகமவும் மௌபிம ஜனதா கட்சியுடன் கைகோர்த்திருந்தார். அவர் தற்போது அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளராக செயல்படுகிறார். ரொசான் ரணசிங்க மற்றும் பேராசிரியர் சந்த ஜெயசுமன ஆகியோர் கடந்த பொதுத் தேர்தலில் sri lanka பொதுஜன பெரமுனவில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தனர். இந்தியாவின் தேசப்பிதா என்று அழைக்கப்படும் மகாத்மா காந்தியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு கொழும்பில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் இன்று காந்தி ஜெயந்தி அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவும் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அத்தோடு இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளார். இதன்போது இலங்கை மக்களுக்கான இந்தியாவின் நிலையான அர்ப்பணிப்பு குறித்து இச்சந்திப்பில் சுட்டிக்காட்டப்பட்டதுடன் பன்முக இருதரப்பு உறவுகளின் முன்னேற்றத்தை துரிதப்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. எரிபொருள் விலை குறைப்புக்கு இணையாக கொள்கலன் போக்குவரத்து கட்டணம் நேற்று நள்ளிரவு முதல் நான்கு சதவீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளதாக கொள்கலன் வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் விளக்கமளித்த சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள,
ඊයේ දින ඉන්ධන මිල අඩුවීමත් එක්ක සියයට හතරකින් ආනයන අපනයන බහලු ප්‍රවාහන ගාස්තුව පහත හෙළීමට අපි කටයුතු කරලා තියෙනවා. එය මෙම මාස පළවෙනි දින සිට ක්‍රියාත්මක වෙනවා. මිල ගණන් හරියාකාරව සඳහන් කරන්න බෑ. මොකද ඒ අදාළ ස්ථානය, අදාළ ප්‍රදේශය සහ ඒ බරපන්ති අනුව තමයි මේකේ හයර් එක නිර්මාණය වෙලා තියෙන්නේ. ඒ නිසා අවම හයර් එකක් ගත්තොත් අපිට සාමාන්‍ය රුපියල් හත්සීයත් රුපියල් දාහත් අතර ප්‍රමාණයකින් මේ ප්‍රවාහන ගාස්තුව අඩුවීමක් සිද්ධ වෙනවා.
அரசாங்கம் எரிபொருள் விலையை குறைத்ததால் ஆட்டோ டீசல் விலை தற்போது இருபத்தி நான்கு ரூபாவாலும் முன்னதாக பத்து ரூபாவிலும் குறைக்கப்பட்டுள்ளது. அந்த விலைகளுடன் ஒப்பிடுகையில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கொள்கலன் போக்குவரத்து கட்டணத்தை நான்கு வீதமாக குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை எல்லைக்கு உட்பட்ட வெல்வேரி கிராமத்தினை சேர்ந்த பொதுமக்கள் நேற்று முன்தினம் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் திருகோணமலை பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு ஒன்றை தெரிவித்துள்ளனர். வெல்வேரி கிராமத்தில் வசித்து வந்த முப்பத்தொரு குடும்பத்தினரது நாற்பத்தி இரண்டு ஏக்கர் குடியிருப்பு காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில் அந்த காணிகளில் முப்பத்தைந்து ஏக்கர் காணி பகுதியானது பெரும்பான்மை இனத்தினை சேர்ந்த தனிநபர் ஒருவருக்கு அரசினால் குத்தகை அடிப்படையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டமை தொடர்பாகவே குறித்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு யுத்தம் காரணமாக குறித்த கிராமத்தவர்கள் இடம்பெயர்ந்திருந்த நிலையில் அவர்கள் மீள குடியேற முற்பட்ட போது அவர்களது காணி பகுதிகளை அரசானது கையகப்படுத்தியதோடு யுத்தம் முடிந்து பல வருடங்கள் ஆகிய நிலையில் குறித்த காணிகளில் இன்று வரை மீள குடியேற முடியாத நிலை தொடர்வதாகவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் போய் கேட்டால் உடனே பொரஸ் பொரஸ் லேண்ட் பொரஸ் வந்து கல் பதிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லினோம். அப்போ ஒரு பொரஸ் லேண்ட் கல் பதிச்ச காணியை எங்களுக்கு தெரியல காணியை என்னென்று ஹெட்டியாராட்சியை கொடுப்பினோம்.
அங்கே இருக்க பின் எண்பத்தி மூணில் வந்த பிரச்சனைக்கு ஓடி திரிஞ்சு எங்களால் பெரிய கஷ்டப்பட்டு வயலெல்லாம் நெல்லெல்லாம் அதிலே எரிக்கப்பட்டு வீடு வாசல்கள் எல்லாம் எரிக்கப்பட்டு எங்களுக்கு இருக்க முடியாத இதில் நாங்கள் வேறு இடம் சென்று இருந்தோம்.
ඩී එස් මහත්තයා කිව්වා ඕගොල්ලන් පදිංචියට යන්න එපා, මේ බිම් බොමෙන් තියෙනවා අයින් කරලා දෙන්නම් කියලා. අද වෙනතුරු දුන්නේ නැහැ.
கண்டி பிரதேசத்தில் பெருந்தொகையான மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் பொல்கொல்ல நீர்த்தேக்கத்திற்கு அருகில் உள்ள மகாவலி ஆற்றிற்கு அதனை அண்மித்த மக்களால் பெருமளவிலான கழிவு நீர் வெளியேற்றப்படுவது நேற்று கண்டறியப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போதே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கண்டி, ஹரிஸ்பத்துவ, பூஜாப்பிட்டிய, பாததும்பர, அக்குரணை, குண்டசாரி உள்ளிட்ட பல பிரதேசங்களின் குடிநீர் தேவைக்காக நீரை பெறும் பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் அனைத்து வான்கதவுகளும் அண்மையில் புனரமைப்புக்காக திறந்து வைக்கப்பட்டன. இதேவேளை சுகாதார திணைக்களம், போலீஸ் சுற்றாடல் அதிகார சபை மற்றும் உள்ளூராட்சி அதிகார சபைகளின் பங்களிப்புடன் பொல்கொல்ல மகாவலி நீர்த்தேக்கத்தை அண்மித்த பகுதியில் நேற்று விசேட பரிசோதனை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன் மூலம் அப்பகுதியில் உள்ள மகாவலி ஆற்றின் இரு கரைகளிலும் வசிக்கும் ஐம்பது சதவீதமான குடியிருப்பாளர்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் தங்களது கழிவுகள் மற்றும் கழிவு நீரை நேரடியாக நீர்த்தேக்கத்திற்கு அருகில் உள்ள மகாவலி ஆற்றில் விடுவது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்படி சிலருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் மற்றவர்களுக்கு இரண்டு வாரங்களுக்குள் கழிவு நீர் அமைப்புகளை முறையாக அமைக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.